ஹாய் கைஸ், இந்த பதிவு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தருமபுரியிலையும் இன்னும் பல பேர் பாத்தீங்கன்னா ஒருவேளை சாப்பாடு, அதாவது பசிக்கு சாப்பாடு இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அஹ் நானும் கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிறைய பார்த்தேன். என்னால முடிஞ்சது சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணேன். ஆனா அதையும் மீறி இன்னும் எக்கச்சக்கமான பேர் பசியில இருக்காங்க. அவங்களோட பசியெல்லாம் போக்கணும். அஹ் சும்மா ஒருவேளை அவங்க பசி ஆறுனா கூட போதும். அந்த ஒரு நோக்கத்துல நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு சின்ன பிளான், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, அஹ் நம்ம தருமபுரியில எந்த இடத்துல நடந்தாலும் சரி ஃபங்க்ஷன்ஸ், அதுல வேஸ்ட் ஆகுற ஃபுட்டு மட்டும் அஹ் நீங்க ஒரு கால் பண்ணி நான் நம்பர் தரேன், கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நானே டைரக்டா வந்து உங்ககிட்ட கலெக்ட் பண்ணிக்கிறேன். ம். அதாவது வேஸ்ட் ஆகுற ஃபுட் மட்டும் நீங்க கொடுத்தா சரி, ஒரு பத்து பேர் இல்லைன்னா அஞ்சு பேருக்கு நீங்க உங்களால முடிஞ்ச ஃபுட் கொடுத்தா மட்டும் போதும். ஓகேவா? ம். அதாவது ஒருத்தருக்கு பசியானா கூட போதும். நான் பா- ஏன்னா நானு இங்க தருமபுரியில தான் ஒர்க் பண்றேன். நான் பாத்திருக்கேன் நிறைய பேரு ஒருவேளை பசிக்க அப்படியே கண்ணு தண்ணி தண்ணி வரும், அப்படியே அழுந்துனே கேட்பாங்க, அம்மா காசு குடுறா. அந்த ஒரே ஒரு ரீசன்டாக தான் இந்த பதிவு. அதை மாத்தணும், என்னால முடியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னால முடியும் அப்படின்னு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் ஹெல்ப் கேட்டிருக்கேன். அதே மாதிரி உங்களால முடிஞ்சது உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ், இல்ல உங்க வீட்டுல ஃபங்க்ஷன் நடந்தா ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்க கால் பண்ணி என் நம்பருக்கு இன்ஃபார்ம்.